இந்து சமய அறநிலையத்துறை தேவார பள்ளிகளை நடத்தலாம், எதற்காக கல்லூரிகளை நடத்த வேண்டும் என ஆடிட்டர் gurumoorthy கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக சென்னை ஐஐடியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
சோ முதல்லயே சொல்லியிருக்காரு, இந்து வாக்கு வங்கி உருவாகும் பொழுது கருணாநிதியே சந்தனம் பூசி காவடி எடுப்பார்னு. கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு வந்திருக்கு. ஏன்னா நாங்கள்லாம் முருகபக்தர்கள் என்று திமுக காரர்கள் கூறுகிற அளவுக்கு முருக மகாநாடு நடந்திருக்கிறது. அப்போ என்ன சொல்லியிருந்தார், எங்களுடைய ஆன்மீக பணிகளை பட்டியலிட்டு கூறியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். எப்படி பெரியார் அண்ணா பெற்று வளர்த்த திமுக, நாத்திகத்தை வழிபடும் திமுக, அது வந்து ஆன்மீகத்துக்கு சேவை செய்திருக்கிறது என்பதே நிறைய நகைப்புக்குரியது தானே. நாங்கள் போட்ட கார்ட்டூன் சரிதானே. என்ன கேட்டால் ஹிந்து கோவிலினுடைய பணத்தை எடுத்து தேவார பாடசாலை நடத்தலாம், எதுக்கு காலேஜ் நடத்த?